ஒரு போர்வை வந்து லைட்டான போர்வை வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. டேமேஜ் இருக்குன்னு நம்ம வந்து நிறைய பேர் மெசேஜ்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்டெப்லாம் எடுத்திருக்காங்க. அவங்களுக்குலாம் ரிப்ளை பண்ணாதவங்க இப்போ நம்ம வந்து டேமேஜ் இருக்குன்னு சொன்னால் ரிப்ளை பண்ணிட போகிறாங்க. ஏ டேமேஜே இருந்தாலும் அவங்கள்ட்ட ரிட்டர்ன்லாம் போட முடியாது நம்மளால். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு saree வாங்கியிருப்பேன். அதெல்லாம் வந்துட்டு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான் அந்த சாரியோட ரேட்டு இருக்கும். ஆனால் அவங்க வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் வந்து போட்டு விற்றுட்ருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் பார்க்கறதுக்கு அவங்க வந்துட்டு நிறையா பண்ணிக்கிறாங்களா, ஃபேஸில் வந்துட்டு நிறையா மேக்கப் போட்டுக்கிறாங்க, ஹேரெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கிறாங்க. இந்த மாரி நிறையா வந்துட்டு அவங்க பர்சனல் கேர் வந்து நிறையா பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு saree வந்து ஒரு நார்மலான சாரியாகவே இருந்தாலும் அவங்க வந்து கிராண்டான ப்ளவுஸ்லாம் வந்து கட்டிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன தோணிடுதுன்னா saree சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து மைண்ட் செட் வந்துடுது. அதனால நம்ம வந்து மயங்கி போய் வாங்கிடுறோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு saree வாங்குங்க, உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா எந்த புட்டிக் அந்த புட்டிக்குன்னு இல்லை, எந்த புட்டிக்காக இருந்தாலும் சரி ஒரு saree வாங்குங்க. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா இந்த ரேட்டுக்கு இந்த saree வந்து ஒர்த் இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா மறுபடியும் வாங்காதீங்க. நிறையா பணக்காரங்களாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு. அவங்களோட சாரியோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். இந்த கம்மி ப்ரைஸில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் வந்துட்டு அவங்க கம்மி ப்ரைஸில் வந்து போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த சாரியே அவங்க வந்துட்டு ஒரு அறநூறுபா எழுநூறுவா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த சாரியே வந்துட்டு நிறைய புட்டிக்கில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இவங்கள்ட்டே சரஸ்வதி புட்டிக்லேயே நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் சரஸ்வதி புட்டிக்லேயே வாங்கிக்கலாம். இல்லை வேறு புட்டிக்கில் நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு அது இதை விட இது பெட்டராக இருக்குது, இல்லை இதை விட இது கம்மி ப்ரைஸில் இருக்குது. இந்த சாரியே வந்துட்டு சில புட்டிக்கில் வந்துட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் கூட போடுறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட கூட வாங்கிக்கலாம். இந்த புட்டிக்கை நான் வந்து சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா பர்சனலாக எனக்கு வந்து நானே வந்து ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகியிருக்கேன், என் சேனலையே வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கும்போது நான் வந்து சஜஸ்ட் பண்ண முடியாது. இந்த saree வந்து நான் வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இந்த சம்பவம் நடந்தது. அதனால நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் வேறு புட்டிக்கில் வாங்கிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன saree review பார்க்க போகிறோம்னா வந்துட்டு நம்ம சரஸ்வதி புட்டிக்லேருந்து நம்ம saree வாங்கியிருக்கோம். அந்த saree எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சரஸ்வதி புட்டிக்னா உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. அவங்களோட நேம் வந்து நம்மளால சொல்ல முடியல, சொன்னாலே காப்பிரைட் ஸ்ட்ரைக்லாம் வந்து கொடுத்து நம்ம வீடியோ வந்து தூக்கிடுறாங்க, ஒரு சேனலே க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி மாற்றி நேம் வந்து சொல்கிறோம். சரி, இப்போ அந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இதுதான் வந்து அந்த saree. இது வந்துட்டு நீதா அம்பானி இன்ஸ்பைர்டு சாரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த saree தான் இது. இதுக்கு வந்து ஏன் வந்து பேக்கேஜ் வந்து ஓப்பன் பண்ணி நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னா, அவங்களோட இதில் வந்து பாக்ஸில் வந்துட்டு அவங்களோட ஃபோட்டோ இருக்குது. அவங்க ஃபோட்டோவை நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணால், தம்ப்நெயிலுக்கு யூஸ் பண்ணால் எதுனாலும் அவங்க வந்துட்டு வீடியோ வந்துட்டு கேன்சல் பண்ணிடுறாங்க. அதனால தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டே, அதை வந்து வீடியோ எடுக்கல. இப்போ வந்து இந்த saree வந்து ஓப்பன் பண்ணுறதுலேருந்து தான் இந்த வீடியோ வந்து நம்ம இருக்குது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடலாம். இதான் saree, பார்த்துக்கோங்க. நேரில் பார்க்கறதுக்கும் வீடியோவில் பார்க்கறதுக்கும் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. வீடியோவில் நல்லா ரொம்ப வந்து பளபளன்னு இருக்குது. கிளாத் வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனால் நேரில் வந்துட்டு ஒரு நார்மல் நார்மலாக ஒரு கிளாத் எப்படி இருக்கும், இது வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு போர்வை வந்து லைட்டான போர்வை வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. கிளாத் வந்து டிஷ்யூ கிளாத்துன்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் வந்து எயிட் ஃபிஃப்டி. ஒரே நாள்லேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆகிடுச்சு. நேற்று ஆர்டர் போட்டோம்னா இன்றைக்கே வந்துருச்சு. Saree வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு, நான் வந்து வீடியோ எடுக்கல, ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்துட்டு வீடியோ மட்டும் ஓப்பன் பண்ணதுலேருந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம். இதான் வந்து ஃபுல் பாடி, மேலேயும் கீழேயும் சேம் அளவுக்கு பார்டர் இருக்குது. இதான் வந்து ஃபுல் பாடிக்கு வரக்கூடியது. டிசைன்லாம் வந்து நல்லா போட்டிருக்காங்க. ரெண்டு பார்டருமே வந்துட்டு கீழே இருக்க பார்டரும் மேலே இருக்க பார்டரும் சேம் ஈக்குவல் அளவுக்கு இருக்குது. Saree இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லாக ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். ஏ டேமேஜே இருந்தாலும் உங்கள்கிட்ட ரிட்டர்ன்லாம் போட முடியாது நம்மளால். ஏன்னா அவங்க வந்து ரிட்டர்ன் பாலிசிலாம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. டேமேஜ் இருக்குன்னு நம்ம வந்து நிறைய பேர் மெசேஜ்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்டெப்லாம் எடுத்திருக்காங்க. அவங்களுக்குலாம் ரிப்ளை பண்ணாதவங்க இப்போ நம்ம வந்து டேமேஜ் இருக்குன்னு சொன்னால் ரிப்ளை பண்ணிட போகிறாங்க. ஓகே, நல்ல விதமாக நம்மளுக்கு வந்து சாரியில் வந்து எந்த டேமேஜும் கிடையாது. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக இருக்குது. Saree ஃபுல்லாக வந்து பிரிண்ட் இருந்தது, ஒரு மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ப்ளவுஸ் வந்துட்டு தனியாக வந்துட்டு பிளெயினாக இருக்குது. இந்த ப்ளவுஸ்ன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நடுவில் வந்து நம்ம கிழிச்சி இந்தாண்ட வந்து நம்ம Saree வந்து வச்சுக்கணும், இந்தாண்ட வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து எடுத்துக்கணும். ரன்னிங் ப்ளவுஸ் தான், இதுலேயே ப்ளவுஸ்லாம் இருக்குது. சாரியோட லென்த்லாம் வந்து கொஞ்சம் நல்லா லென்த்தாக தான் இருக்குது. Saree வந்து கட்டுறதுக்குலாம் வந்து கரெக்டாக இருக்கும். சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர் வந்து இருக்குது Saree இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு லென்த் வந்து இப்படி இழுக்கிறதுலேயே வந்து தெரியும்ல, இது கொஞ்சம் லென்த் வந்து நிறைய இருக்குது அப்படின்றது. கிளாத் வந்து நல்லா இருக்குது. நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து பார்த்துடலாம். இந்த Saree வந்து பிடிச்சவங்க வந்துட்டு நீங்கள் மறக்காமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அவங்கள்ட்டே தான் பர்ச்சேஸ் பண்ணணும்லாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ நிறைய இடத்துல இது வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்துட்டு நான் மறுபடியும் அவங்களோட வீடியோ வந்து நான் போடணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த இது வந்து வாங்கியிருக்கேன். ப்ளீட்ஸ்லாம் வந்து ஓகே நிற்கிது தான். உங்ககிட்ட வந்து ரேட்டு மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து eight fifty plus shipping charge கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓரளவுக்கு ஓகே தான். ஏன்னா மற்ற புட்டிக்லேயும் நம்ம வந்து பார்த்துருப்போம், மற்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓரளவுக்கு இந்த ரேட்லாம் வந்து போட்டிருப்பாங்க. எயிட் ஃபிஃப்டி, நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அப்போ இந்த சாரீக்கு வந்துட்டு இந்த அமௌண்ட் வந்து ஒர்த்து தான். ஆனால் இவங்க நிறைய saree வந்துட்டு இப்போ நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு saree வாங்கிட்டுருப்பேன், அதெல்லாம் வந்துட்டு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான் அந்த சாரியோட ரேட்டு இருக்கும். ஆனால் அவங்க வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் வந்து போட்டு விற்றுட்ருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் பார்க்கறதுக்கு அவங்க வந்துட்டு நிறையா பண்ணிக்கிறாங்களா, ஃபேஸில் வந்துட்டு நிறையா மேக்கப் போட்டுக்கிறாங்க, ஹேரெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கிறாங்க, இந்த மாரி நிறையா வந்துட்டு அவங்க பர்சனல் கேர் வந்து நிறையா பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு saree வந்து ஒரு நார்மலான சாரியாகவே இருந்தாலும் அவங்க வந்து கிராண்டான ப்ளவுஸ்லாம் வந்து கட்டிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன தோணிடுதுன்னா saree சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து மைண்ட் செட் வந்துடுது.
அதனால் நம்ம வந்து மயங்கி போய் வாங்கிடுறோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு saree வாங்குங்க, உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா எந்த புட்டிக் அந்த புட்டிக்குன்னு இல்லை, எந்த புட்டிக்காக இருந்தாலும் சரி ஒரு saree வாங்குங்க, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா இந்த ரேட்டுக்கு இந்த saree வந்து ஒர்த் இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா மறுபடியும் வாங்காதீங்க. நிறைய பணக்காரங்களாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு. அவங்களோட சாரியோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். இந்த கம்மி ப்ரைஸில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் வந்துட்டு அவங்க கம்மி ப்ரைஸில் வந்து போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த சாரியே அவங்க வந்துட்டு ஒரு அறநூறுபா எழுநூறுவா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இதான் வந்து பாடி போர்ஷன். Saree கட்டினா நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சிங்கிள் ஃப்ளோட்டிங்கில் வந்து போட்டு கூட நீங்கள் வந்துட்டு saree வந்து வேர் பண்ணிக்கலாம். Saree வந்து நிற்கவே மாட்டேங்குது, பின்னு குத்திட்டா ஓரளவுக்கு நிற்கும்னு நினைக்கிறேன். Saree வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கு, கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கிளாத் வந்து சாஃப்டாக தான் இருக்குது, மொட மொடலாம் இல்லை. இதில் வந்து இந்த பிரிண்டிங்லாம் வந்துட்டு போகாது, பிரிண்டிங்லாம் வந்து போகாது. ஏன்னா இது வந்து சாரியோட வந்துட்டு மெச் பண்ணி பண்ணியிருக்காங்க. பார்டர் வந்து இந்த மாதிரி ரெண்டும் சேமாக தான் இருக்குது. உங்களுக்கு பெரிய பார்டர்லாம் வச்சு கட்டுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த saree வந்து சஜஸ்ட் பண்ணலாம். இந்த சாரியே வந்துட்டு நிறைய புட்டிக்கில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இவங்கள்ட்டே சரஸ்வதி புட்டிக்லேயே நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் சரஸ்வதி புட்டிக்லேயே வாங்கிக்கலாம். இல்லை வேறு புட்டிக்கில் நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு அது இதை விட இது பெட்டராக இருக்குது, இல்லை இதை விட இது கம்மி ப்ரைஸில் இருக்குது. இந்த சாரியே வந்துட்டு சில புட்டிக்கில் வந்துட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் கூட போடுறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட கூட வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு இந்த saree வந்துட்டு நீதா அம்பானி கோல்டன் சாரின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். Saree overall நல்லாயிருக்கு. இவங்கள்ட்ட வந்து டெலிவரிலாம் வந்து ஒரே நாளையிலே வந்துடுது. அது வரைக்கும் பெரிய சந்தோஷம் தான். ஆனால் நிறைய பேத்துக்கு வந்துட்டு பேக்கேஜிங்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்குமே வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது, அந்த மாதிரி இருந்துச்சு. சாரியை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோதான். Saree வந்து நல்லா இருக்கு. இதை விடவே சில புட்டிக்கில் கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து அங்கே வந்து வாங்கிக்கோங்க. இந்த புட்டிக்கை நான் வந்து சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா பர்சனலாக எனக்கு வந்து நானே வந்து ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகியிருக்கேன், என் சேனலையே வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கும்போது நான் வந்து சஜஸ்ட் பண்ண முடியாது. இந்த saree வந்து நான் வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இந்த சம்பவம் நடந்தது. அதனால நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் வேறு புட்டிக்கில் வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.